SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.
Hi viewers, SVS கேப்ப மாவுல லட்டு செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேப்ப லட்டு செய்ய தேவையான பொருட்கள்: SVS கேப்ப மாவு 1 கப், நெய் அரை கப், பொடியாக்கிய ஜீனி அரை கப். முதல்ல அடுப்பை பத்த வச்சு கடாயில 1 கப் கேப்ப மாவை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். சிம்ல வச்சு 3 நிமிஷம் வறுத்தா போதும். வறுக்கும் போது நல்லா வாசனை வரும், கலரும் இப்படி லைட்டா மாறும். அவ்வளவுதான். இதை தனியா பவுல எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ அதே கடாயில அரை கப் நெய்யை ஊத்தி சூடாக்கிக்கலாம். நல்லா சூடாயிருச்சு. அடுத்து பவுல்ல இருக்கிற கேப்ப மாவோட மிக்சில பொடியாக்கி வச்சிருக்கிற அரை கப் ஜீனியை உள்ள போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்ப சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி பிணைஞ்சுக்கலாம். சூடா பிணைஞ்சாதான் லட்டு நல்லா வரும். நெய் சரியா சேர்த்து பிணைஞ்சுக்கணும். பாருங்க, இதுதான் லட்டு பிடிக்கிற பதம். அவ்வளவுதான், ருசியான கேப்ப லட்டு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியா இதை செய்யலாம். நீங்களே வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.